அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் அதிகம் சக்தி வாய்ந்தவராக மாறுவதற்கு 8 விஷயங்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த 8 விஷயங்களையும் நம்ம கடைபிடித்தாலே வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். நம்ம தெய்வீக ஆற்றல் சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த 8 விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணால் வெற்றி பெறுவது நிச்சயம். நிறைய பிரச்சனைகளில் இருந்து தப்பிப்பதற்கு இந்த 8 வழிகளும் கட்டாயம் உங்களுக்கு கை கொடுக்கும். அதில் முதலாவது அமைதியாக இருக்க கற்றுக்கணும். அமைதி ரொம்ப முக்கியம். நம்ம பேசக்கூடிய வார்த்தையில் தடுமாற்றம் வரும் அப்படின்னா அந்த இடத்துல அமைதியாக இருப்பது ரொம்ப நல்லது. இரண்டாவது விஷயம், குறைவாக பேசணும், டாக்லெஸ். நம்ம எப்பப்பார் பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. சில இடங்களில் நம்ம பேச்சுக்கு மதிப்பே இருக்காது, ஆனால் பேசிக்கிட்டே இருப்போம். அப்படிலாம் இல்லாமல் இடத்துக்கு தகுந்தாற் போல் குறைவாக பேச கற்றுக்கோங்க. மூன்றாவது விஷயம், அதிகமாக கவனிக்கணும், அப்சர்வ் மோர். நம்ம யோசிக்காமலே சில இடங்களில் பதில் சொல்லிடுவோம். ஆனால் வீட்டுக்கு வந்த பிறகு அந்த வார்த்தையை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். நம்ம இந்த மாதிரி சொல்லியிருக்கக்கூடாது, நம்ம கவனித்து கொஞ்சம் பொறுமையாக சொல்லியிருக்கலாம் அப்படின்னு அதுக்கு ஆன்சர் அப்புறம்தான் நமக்கு புரியும். அதனால் முடிந்த வரைக்கும் அதிகமாக கவனிங்க. கவனிச்சாதான் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைக்கு நம்ம பதில் சொல்ல முடியும். அது ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, ஒர்க் பண்ணுற இடமா இருந்தாலும் சரி, பொது இடங்களாக இருந்தாலும் சரி. அப்போ அமைதி ரொம்ப முக்கியம், அதிகமாக கவனிக்கணும். நான்காவது விஷயம், மரியாதை காட்டணும். நம்ம வீடாக இருக்கலாம் அல்லது ஒர்க் பண்ணுற இடத்துலையா இருக்கலாம். ஒர்க் பண்ணுற இடத்துல நம்மளை விட சின்னவங்க கூட வேலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு மரியாதை காட்டணுமா, மரியாதை கொடுக்கணுமா அப்படின்னு கூட நமக்கு தோணலாம். ஆனால் நீங்கள் அந்த இடத்துக்கு, அந்த சீட்டுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கணும். ஸோ ரெஸ்பெக்ட் கொடுத்தாதான் அந்த இடத்துல நம்மளோட மரியாதை உயரும். ஐந்தாவது, அமைதியாக நகரணும். ஒரு இடத்துல பேசுகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம பேச்சுக்கு மதிப்பு இல்லை அப்படின்னாலும், நம்ம வார்த்தையை கவனிக்கலை அப்படின்னாலும் அந்த இடத்த விட்டு நம்ம சைலண்ட்டாக மூவ் இன் சைலன்ஸ் நகர்ந்துறது ரொம்ப நல்லது. அமைதியாக போயிடணும். அப்படியே நம்ம பேசக்கூடியது அவங்களுக்கு பிடிக்கலைனாலும், அவங்க பேசுறது நமக்கு சரிப்பட்டு வரல அப்படின்னாலும் அந்த இடத்துல இருந்து அமைதியாக நகர்றது தான் பெஸ்ட்டு. ஆறாவது விஷயம், கண் தொடர்பு கொள்ளணும். கண்ணை பார்த்து பேசணும். பேசிக்கிட்டே இருப்போம். திடீர்னு வீடாக இருந்தாலும் சரிங்க, பொது இடங்களாக இருந்தாலும் சரி, திடீர்னு ஒருத்தவங்கள நம்ம உறவினர்களை பார்த்தோம் அப்படின்னாலும் பேசும்போது அவங்க கண்ணை பார்த்து பேச பழகணும். பக்கத்தில் பார்த்து பேசுவாங்க, அடுத்தது இல்லைன்னா சைடில் யாராவது நின்றுட்டு இருப்பாங்க, அவங்கள பார்த்து பேசுவாங்க. அப்போ வந்து அவங்களோட பேச்சை கவனிக்கிறது இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. அது வந்து நமக்கு சங்கடத்தை கொடுக்கும். அதனால் கண்ணை பார்த்து பேச பழகுங்க. அவங்க வார்த்தைக்கு மதிப்பு கொடுங்க. அப்போ தான் நம்ம மதிப்புங்கிறது உயர்ந்து நிற்கும் அந்த இடத்துல.
ஏழாவது விஷயம், நேரத்தை சிறப்பாக பயன்படுத்தணும். Manage time better. அதாவது நேரம் ரொம்ப முக்கியம் நம்ம வாழ்க்கையில். காலம் கடந்து போச்சுன்னா திரும்ப வரவே வராது. கஷ்ட காலம் வரும்போது நம்ம நேரத்தை நிறைய வேஸ்ட் பண்ணுவோம், கஷ்டத்தை நினச்சி நினச்சி. அந்த மாதிரிலாம் இருக்காமல் நம்ம கஷ்டப்படுறதுக்கு என்ன காரணம், அதுலேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா அதுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும். அதை யோசித்து அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு டைமை பயன்படுத்துங்க. நேரத்தை சிறப்பாக பயன்படுத்துங்க. காலம் தவறாமல் வேலைக்கு போங்க. வீட்டுக்கு வர டைம்னாலும் டைமை கீப்பப் பண்ணி வீட்டுக்கு வாங்க. அந்த நேரங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு நிமிஷம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அந்த நிமிஷத்துக்கு. நிமிடம் போயிட்டே இருக்கும். அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு வேலை செய்யலான்னு தோணும். நம்ம நிறைய விஷயங்களில் நேரத்தை பயன்படுத்தாதனால தான் நம்ம கஷ்டத்துக்கு காரணமாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நேரத்தை சிறப்பாக பயன்படுத்த தெரிஞ்சுக்கோங்க. எட்டாவது விஷயம், பேசும் முன் யோசிக்கணும். இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுகிறோம், ரிலேட்டிவ்ஸ்கிட்ட பேசுகிறோம், பக்கத்தில் வீட்டில் நெய்பர்கிட்ட பேசுகிறோம். பேசும்போது நம்ம என்ன பண்ணணும்னா யோசித்து தான் பேசணும். அவங்க பேசுகிறாங்க அப்படின்னா ஃபுல்லாக காதில் கவனிக்கணும். கவனிச்சுக்கிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்தாற் போல் நம்ம ரிப்ளை பண்ணணும். திடீர்னு நம்ம வார்த்தையை விட்டுட்டோம் அப்படின்னா அந்த வார்த்தை அவங்க மனசை ரொம்ப காயப்படுத்தும், மனசை சங்கடப்படுத்தும். அதனால் முடிந்த வரைக்கும் பேசும் முன்னாடி நம்ம யோசித்து பேசணும் அப்படின்னா அது ரொம்ப நல்லது. அவங்க மனசுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நம்ம அந்த மாதிரி பேச கற்றுக்கணும். வீடாக இருந்தாலும் சரிங்க, நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைக்கு நிறைய பவர் இருக்குது. அந்த பவர் நம்ம குறைச்சிக்க கூடாது. நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்குமே நமக்கு வலிமை உண்டு. அந்த வலிமை மற்றவர்களுக்கு நன்மை தான் தரணும். முடிந்த வரைக்கும் பேசுறதுக்கு முன்னாடி யோசித்து பேசுங்க. Think before speaking. இந்த 8 விஷயங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக வெற்றி பெற முடியும். அதிகம் சக்தி வாய்ந்தவராக கட்டாயம் மாறுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.